நீங்கள் சொன்னது கரெக்டாக இருந்ததுங்க, எல்லாமே பொருந்தி போச்சு.
ஓகே ஓகே.
உங்ககிட்ட பார்த்ததுக்கு அப்புறமா தான் எனக்கு ஒரு மைண்டு ஸ்ட்ராங்காகவே வந்தது.
சரி சரி சரிங்க. ஓகே
எனக்கு இந்த டவுட் ஒன்று இருந்துகிட்டே இருந்தது.
ஓகேங்க. ஓகே
எங்கள் அம்மாகிட்டலாம் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தேன். நானும் எங்கள் அம்மா மட்டும்தான்.
ஓகே. ஆ
எங்கள் அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன். எங்கள் அம்மா அதெல்லாம் நம்பவே இல்லை.
ஓகே. ஆ ஆ ஆ.
அப்புறமா நீங்கள் சொன்னதுக்கப்புறம் ஒரு இதாக இருக்குது. இது 5 வருஷம் ஆகி போச்சு இல்லை, இனிமேல் போய் என்னத்தை போய் வாழ போகிறோம்
சரி சரி. அதான் அதான் அதான். ம் ம் ம்.
அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டுக்கு போனதுனால எனக்கு இது ஒரு பெயினாகவும் ஆகலை.
அதான் அதான் அதான். சரி சரி விடுங்க, எல்லாம் நல்லதுதான் நினச்சிக்க வேண்டியதான்.
ஓகே ஓகேங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP astrologer Ramesh, பெங்களூர்லேருந்து பேசுகிறேங்க. இப்போ நீங்கள் கேட்ட அந்த குரல், அவருக்கு வந்து வாழ்க்கையில், திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருந்துச்சு. அதை வந்து நம்ம அவருக்கு எதனால் அந்த பிரச்சனை வந்துச்சுன்னு தெரியாமல் இருந்துச்சு. நம்ம ஜாதகத்தில் பார்த்து சொன்னோம். அதுபடி அவரும் செக் பண்ணி பார்த்தப்ப ரொம்ப துல்லியமாக இருந்தது அப்படின்னு சொல்லி நமக்கு ஃபோன் பண்ணி சொன்னார். அது என்ன, நம்ம எப்படி பார்த்தோம், என்ன சொன்னோம் அப்படின்றது தான் இன்னைக்கு வந்து அந்த ஜாதகத்தில் பார்ப்போம். சரி, இது வந்து ஒரு ஆணோட ஜாதகம். இந்த ஆணோட வயசு வந்து 36 வருஷம் முடிஞ்சு 10 மாதம் 3 நாள் ஆகுதுங்க. இவரோட பிறப்பு லக்னம் அப்படின்றது மிதுனம். தற்போதைய வயதுக்குரிய அட்சய லக்னமா என்ன போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா துலாம் போயிட்டு இருக்கு. துலாம் வந்து எப்போ இருந்து ஆரம்பிச்சிருக்குனாக்கா 12 ஏப்ரல் 2023 இருந்து 12 ஏப்ரல் 2033 வரைக்கும் துலாம் தான் இவருக்கு அட்சய லக்னமாக போகும். லக்னாதிபதி யாருங்க? சுக்கிர பகவான். அவர் எங்க இருக்காரு? 1க்கும் 8க்கும் ஆதிபத்தியம் பெற்று இப்போ எங்க இருக்காரு? 7ஆம் வீடான மேஷத்துல இருக்கார். அப்ப இந்த 10 வருஷமும் ஜாதகர் அவரோட மனைவி, நண்பர்கள், சூழ்நிலை இதனால வந்து தீராத பிரச்சனையை வந்து சந்திப்பார் அப்படின்னு இருக்கு. இவர் கேள்வி என்னன்னாக்கா, சார் 5 வருஷமா வந்து என் மனைவி வந்து என்னை விட்டு பிரிஞ்சிருக்காங்க. என்கிட்ட வந்து கோர்ட்டு கேஸ் மூலியமா போயிட்டு என்கிட்ட பணம் கேட்டுட்டு இருக்காங்க. ப்ராப்பராக டைவர்ஸும் அப்ளை பண்ணல. 5 வருஷமா பிரிஞ்சிருக்காங்க. ஏன் பிரிஞ்சிருக்காங்க, என்ன பண்றாங்கன்னு தெரியல. ஆனா வந்து என்கிட்ட பணம் கேட்டுட்டு இருக்காங்க. இது எதனால அப்படின்னு தெரியல சார் அப்படின்னு நம்மகிட்ட கேட்டிருந்தார். ஃபர்ஸ்ட் இவர் கேட்ட கேள்வி சரியா அப்படின்னு பார்க்கணும் இல்லைங்களா? இவருக்கு இயங்கும் நட்சத்திரமா என்ன போயிட்டு இருக்குனாக்க சித்திரை 4 போயிட்டு இருக்கு. நட்சத்திராதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். ஓகே, அவர் எங்க இருக்காரு? 3ஆம் வீடானா தனுசுல இருக்காரு. கோச்சாரத்துல செவ்வாய் பகவான் எங்க இருக்காரு? 10ஆம் வீடான கடகத்துல இருக்காரு. வச்சுங்களா? அதாவது 7ஆம் அதிபதி செவ்வாய் போய் கோச்சாரத்துல 10ல இருக்காரு. அப்ப மனைவியால் ஜாதகர் ஒரு விதமான அழுத்தத்துல இருக்காரு. அவர் நமக்கு சொல்றாரு, சார் இதனால வந்து எனக்கு ஒரே டென்ஷனா இருக்கு சார், ஒரே மன அழுத்தமா இருக்குன்னு சொல்லியிருந்தார். அப்ப ஜாதகர் கேட்ட கேள்வி சரி அப்படின்னு வருது. சரி, இவரோட மனைவி வந்து ஏன் இவர் கூட இல்லாம தனியா இருக்காங்க 5 வருஷமா?
ஏழாம் பாவகம் தொடர்புடைய கேது பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா 11ஆம் வீடான சிம்மத்துல இருக்காரு. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இது வந்து கொஞ்சம் ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு விதி. இது அப்ளை பண்ணும்போது ஒரு தடவை இன்னொரு தடவை யோசிச்சு அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணி அது சரியான நீங்கள் யார்கிட்ட சொல்லிட்டு அவன்கிட்ட கேட்டுக்கோங்க. ஏன்னா இது வந்து டக்குன்னு ஒரு குடும்ப வாழ்க்கையில வந்து ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி விட்டுரும். இவருக்கு ஏழாம் பாவம் தொடர்புடைய கேது பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா 11ஆம் வீடான சிம்மத்துல இருக்காரு. அப்ப என்ன ஆகும்னாக்கா, திருமணமான பெண்ணா இருந்தால் வேற ஒரு ஆணுடன் மறைமுகமா தொடர்புல இருப்பாங்க. அதாவது இல்லீகல் அஃபேர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. கேது பகவானோட காரகத்துவமும் என்னதுங்க? ரகசிய நடவடிக்கை. அப்ப இந்த ஜாதகரின் மனைவி ஏற்கனவே இவரை விட்டு விலகி பிரிஞ்சிருக்காங்க, வேறு ஆணுடன் மறைமுகமா தொடர்புல இருக்காங்கன்றது தெள்ள தெளிவா தெரியுது. அந்த மாதிரி ஏதோ நிகழ்வு இருக்கா அப்படின்னு நீங்க பாத்தீங்களா, செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொன்னப்ப அவன் செக் பண்ணி பார்த்துட்டு ஆமா சார் அந்த மாதிரிதான் இருக்கு அப்படின்னு சொன்னார். அதை தான் நீங்க வந்து முன்னாடி அவர் எனக்கு ஃபோன் பண்ணி பேசும்போது சொன்ன இதில் கேட்டிருப்பீங்க நீங்க. அதோட இந்த ஜாதகர் என்ன சொல்றாருன்னா, சார் என் மனைவி வந்து ஒரு வக்கீல் மூலமா எனக்கு கோர்ட்டு கேஸ் மூலியமா பணம் கேட்குறாங்க, நிறைய விரயமாயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா. அதுவும் நம்ம அட்சயலக்ன பத்ததியில வந்து துல்லியமா காமிச்சிருங்க. எப்படி ஒன்றுக்கும் எட்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் 7ல இருக்காரு. சுக்கிரன் இருக்கும் 7ஆம் வீடு வந்து 8க்கு 12 வரும். அப்ப 8ன்னா கோர்ட்டு கேஸ், 7ன்னா மனைவி, 1ன்னா ஜாதகர், 12ன்னா விரயம். சரியா போச்சுங்களா? கரெக்டா வருதுங்களா? அப்ப இந்த ஜாதகரோட மனைவியால கோர்ட்டு கேஸ் பிரச்சனையை சந்திப்பார்னும் அதனால வந்து பணம் விரயமாகும்னா அவ்வளவு துல்லியமா தெரியுது பாருங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, 7ல வந்து குருவும் சுக்கிரனும் இணைஞ்சிருக்காங்க. அப்ப என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, 7ஆம் பாவத்துல வந்து குருவும் சுக்கிரனும் இணைஞ்சிருந்தாங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு இணக்கமில்லாத சூழ்நிலை நிலவுங்க. அதாவது உள்ளுக்குள்ளே அப்படியே போஞ்சிட்டு இருக்கும். அவங்க சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, ஆனா வெளியே பார்க்கறவங்களுக்கு தெரியாது. வெளியே பார்க்குறவங்களுக்கு ஓ நல்ல கணவன் மனைவியா இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் தெரியுமே தவிர உள்ளுக்குள்ளாரையே வந்து போஞ்சிட்டு இருக்கும். ஒரு ஒற்றுமை இருக்காது, பிரிஞ்சிருப்பாங்க. அந்த கோல்டு வார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. இது வந்து எப்படி இருக்க, இது வந்து எந்த மாதிரி சூழ்நிலைனாக்கா 7ஆம் பாவத்துல வந்து குருவும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால். இதுல இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஜாதகர் என்ன சொன்னாரு, சார் நான் வந்து என் மனைவி கூட சேர்ந்து வாழ்றதுக்கு ட்ரை பண்றேன், ஆனாலுமே வந்து அவங்க வந்து வரமாட்டேங்கிறாங்க, நான் செய்யற முயற்சி எல்லாமே வந்து விரயமாயிட்டு இருக்கு சார், எதுவுமே வந்து ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொன்னார். அப்ப இவரோட முயற்சின்னு சொல்ற 3ஆம் பாவம் தொடர்புடைய கேது பகவான் எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா ஏஎல்பிக்கு 16ஆம் வீடான சிம்மத்துல இருக்காரு.
பொதுவாக 3, 11 தொடர்பு பெற்றால் இரண்டாவது திருமணம், பெண் காதலித்து எதிர்பாராத திருமணம் அப்படின்னு வருங்க. இந்த ஜாதகரோட மனைவிக்கு ஏற்கனவே வந்து இவர்கிட்ட பிரிஞ்சிருக்காங்க. அவருக்கு இல்லீகல் அஃபேர் இருக்குன்றதும் நமக்கு வந்து இந்த ஜாதகத்தில் தெரிஞ்சிருது. அப்போ கரெக்டாக வந்து ஒன்று ஒன்றா லிங்க் பண்ணி பாருங்களேன், விஷயம் கிளியராக புரியும். ஏன் இவங்க கூட வாழ மாட்டேங்கிறாங்கன்றது கிளியராக தெரியுதுங்களா? அதோட கேது நின்ற சிம்மத்தை லக்னமாக வச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வீடாக வர்றது ஏஎல்பிக்கு 12ஆம் வீடு. அப்போ ஜாதகரின் முயற்சி விரயம் தெரியுது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்களா, 3க்கும் 6க்கும் தொடர்புடைய குரு பகவான் அவர் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா 7ஆம் வீடான மேஷத்துல இருக்கார். இந்த மேஷம் வந்து 8க்கு 12ஆம் வீடா வரும். அப்ப இந்த 7, 6, 12 திருமணம் ஆனவர்களுக்கு தொடர்பு பெற்றால் அந்த உறவுல வந்து பிரச்சனை இருக்கும், கட்டாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் அப்படின்றது வருங்க. இவரோட மனைவி வந்து டைவர்ஸ் கேட்கல, நான் அப்ளை பண்ணலாமான்னு கேட்டாரு. இவருக்கு நம்ம என்ன சொன்னோம், இன்னொரு 2 வருஷம் பொறுத்துக்கோங்க, அதாவது சுவாதி 2 முடிகிற வரைக்கும் நீங்கள் வந்து எந்த கோர்ட் கேஸும் கொடுக்காதீங்க, ஏன்னா அது வந்து உங்களுக்கு சாதகமாக வராது. அதுக்கு முன்னாடி கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கே வந்து பேக் ஃபயர் ஆகிடும். அதனால் இப்போ பேசாமல் இருங்க. 2 வருஷம் கழிச்சு ஒரு நல்ல வக்கீலை கலந்துக்கிட்டு மேற்கொண்டு எப்படி லீகலாக மூவ் பண்ணணுமோ அதுபடி மூவ் பண்ணி நீங்கள் வந்து கரெக்டாக நடந்த கேஸ் நடத்திக்கோங்க அப்படின்னு சொன்னோம். ஏன்னா இப்போ ஐபிசி செக்ஷன்ஸ்லாம் இந்தியன் பீனல் கோட்லாம் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து பெண்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. திருமணமான பெண்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. சின்ன விஷயத்துக்கு கூட அவங்க வந்து கேஸ் போடலாம். ஒரு 6-7 வகையான செக்ஷன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேங்க. நம்ம வக்கீல் கிடையாது, நமக்கு சரியாக தெரியல. பட் இருந்தாலும் ஒரு 6 வகை 7 வகையான இதில் வந்து அவங்க வந்து கணவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அதனால அவர் வந்து நல்ல வக்கீலை பார்த்து கலந்துக்கிட்டு நீங்கள் 2 வருஷம் கழிச்சு, அதாவது சுவாதி 2 முடிஞ்சு 3 ஆரம்பிக்கும் போது, சுவாதி 3 விடும்போது நீங்கள் வந்து கோர்ட்டு கேஸ் போட்டு மூவ் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். அது வரைக்கும் வந்து பணத்தை வந்து கொடுக்க வேணாம் கேட்டாலும் அப்படின்னு நம்ம தெளிவாக சொன்னாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா குடும்ப உறவுகளில் இல்லை கணவன் மனைவி உறவுக்குள்ள ஏற்படுற ஒரு சில பிரச்சனைகள், அதாவது வெளியில் தெரியாத மர்மங்கள் கூட நம்ம அட்சயலக்ன பத்ததி ஜோதிட முறையில் அவ்வளவு துல்லியமாக காரண காரியத்தோடு தெளிவாக தெரியுங்க. இதை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எந்த கிரகத்தையும் எடுக்கல, வெறும் ஒரு 4 கிரகத்தை வச்சு தான் நம்ம பார்த்தோம். அதுலேயே வந்து இந்த ஜாதகரோட குடும்ப சூழ்நிலை, இவர் மனைவியின் சூழ்நிலை எல்லாம் அவ்வளோ துல்லியமாக தெரிஞ்சிச்சு பார்த்தீங்களா. இப்படிப்பட்ட அற்புதமான அட்சயலக்ன பத்ததி என்னும் தெய்வீகமான ஜோதிட முறையை உருவாக்கிய எனதருமை குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கும் என கற்பித்த அனைத்து ஆசான்களுக்கும் இறைவனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றி. மீண்டும் வேறு ஒரு ஜாதக ஆய்வில் சந்திப்போம். எல்லோருக்கும் போகி வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.